ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இதில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். மைதா மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம், கோதுமை மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் மைதா மாவு தான் சேர்க்குறேன். காய்ச்சி ஆறின பால் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு தேவைப்படுற அளவு சேர்த்துக்கலாம், கணக்கெல்லாம் இல்லை இதுக்கு. பேக்கிங் சோடா கொஞ்சம் போடுறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். அதிகமாக தண்ணியாகவும் போகக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அதுக்கு தேவை பால் வந்து ஒரு ஒன்றே கால் கப்பு சொல்லும். இது தேவைப்படுற அளவு ஊற்றணும். அதனால் இதுக்கு அளவெல்லாம் சொல்ல முடியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக போச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன்னா பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துக்கலாம். அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி இருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். எல்லாம் சேர்ந்தெல்லாம் கலந்து விடலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூனு, சிக்கன் மசாலா அரை ஸ்பூனு, கொஞ்சம் இதுக்கு மஞ்சள் பொடி, பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. எல்லாம் சேர்ந்து கலந்து விடலாம். இந்த மசாலாவெல்லாம் வணங்கி வரட்டும். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவு இது நல்லா எல்லாம் வதக்கி விடலாம். மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து பச்சை வாசம் போடும். இதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி தெளித்து விடலாம். இந்த மசாலாவெல்லாம் வெந்து வரணும் இல்லையா, அதனால். இப்போ பாருங்கள், எல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். பாருங்கள், நான் மூணு முட்டை வேவிச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தவாவை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ பற்ற வச்சு விட்டுறலாம். இப்படி நாம் செஞ்சு கொடுக்கும்போது பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தவா காஞ்சிருச்சு. இப்போ நாம் அடித்து வச்சுக்கிற மைதாவை இதில் சேர்த்துக்கலாம். பாதி இப்போ சேர்த்துக்கலாம், பாதி அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே இந்த மசாலாவெல்லாம் இதில் வச்சிடலாம். இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், எல்லாம் சேர்த்தாச்சு. மீதி இருக்கிற மாவையும் இதில் ஊற்றிடலாம், இது மேலே ஊற்றிடலாம். அடுப்பு அப்படியே மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விடலாம், அப்படியே வேகட்டும். இப்படி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ திருப்பி விடலாம். இப்படி ஒன்று ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் வெந்துருச்சு. இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். போதும். ஓஹோ, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. ம்
ம்.
பாருங்க, சிம்பிளாக செஞ்சாச்சு. நாலு முட்டையும் ஒரு கப்பு மைதா இருந்தால் போதும், ஒரே கப்பு பால் இருந்தால் போதும். டக்குன்னு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தாங்களா கூட என்ன செஞ்சு கொடுக்குறதுன்னு யோசிக்கிற டைமில் இப்படி செஞ்சு கொடுத்தாக்கா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.